அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். கண்ணியம் நிறைந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்னும் சில தினங்களில் ஹஜ்ஜி பெருநாளை அடைய இருக்கின்றோம். கண்ணியத்து குறித்தானவர்களே, குர்பானியுடைய அந்த விஷயத்தில் மக்களிடத்தில் அதிகமான கேள்விகள் எழும்புகின்றது. முதலாவது, குர்பானி கொடுப்பது யார் மீது வாஜிபாகும்? செல்வந்தர் கொடுக்கலாமா? செல்வந்தர் மீது வாஜிபாகுமா? இல்லை ஏழை மீது வாஜிபாகுமா? இல்லை யார் மீது வாஜிபா என்ற ஒரு கேள்வி அதிகமாக எழும்புகின்றது. கணித்து குறித்தானவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஜக்காத்து கொடுப்பது யார் மீது வாஜிபாகுமோ, சதக்கத்துல் ஃபித்ர் கொடுப்பது யார் மீது வாஜிபாகுமோ அவர் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபாகிவிடும். ஜக்காத்துடைய அந்த பொருளாதாரம் இருக்கின்றது, ஜக்காத்துடைய நிசாபை அடைந்து விட்டார் என்று சொன்னால் அவர் குர்பானி கொடுப்பது வாஜிபாகிறது. ஒரு நபரிடத்தில் தன்னுடைய தேவை போக, தன்னுடைய குடும்ப தேவையை போக, இன்றைய விலை, இன்றைய வெள்ளியுடைய விலை 612.5 கிராம். எவரிடத்தில் வெள்ளியுடைய 612.5 கிராம் அந்த பணம் இருக்கின்றதோ அவரிடம் ஜக்காத் அவர் மீது கடமையாகிவிடும். அவர் ஜக்காத்துடைய நிசாப் அடைந்து விட்டது, ஜக்காத் அவர் மீது கடமையாகிவிடும். ஆக ஜக்காத் யார் மீது கடமையாகின்றதோ அவர் மீது குர்பானி கொடுப்பது கடமையாகிவிடும். ஒருவர் குர்பானி வாஜிபாகவில்லை, கடமையாகவில்லை. ஒருவருக்கு வாஜிப் இல்லாத நபர் ஏழையாக இருக்கின்றார். அந்த நபர் நியத்து வைக்கின்றார், நான் இந்த வருடம் குர்பானி கொடுப்பேன் என்று நியத்து வைக்கின்றார். நியத்து வைத்தது மாத்திரம் இல்லாமல் அவர் ஒரு ஆட்டை வாங்கி வருகிறார். அந்த தன்னுடைய சொந்த செலவில் ஒரு ஆட்டை வாங்கி வருகிறார் என்று சொன்னால் அவர் மீது குர்பானி கொடுப்பது வாஜிபாகிவிடும். அந்த ஆட்டை அவர் விற்பதோ இல்லை வியாபாரம் செய்வதோ கூடாது. அந்த ஏழை நபராக இருக்கின்றார், ஜகாத்துடைய நிசாபை அடையவில்லை அவருக்கு, அவர் குர்பானி அவர் மீது வாஜிப் ஆகவில்லை. இருந்தாலும் கூட நான் இந்த வருடம் குர்பானி கொடுப்பேன் என்று நியத்து வைக்கின்றார். நியத்து வைத்தது மாத்திரமில்லாமல் தன்னுடைய செலவில் ஆடு வாய்கின்றார். அதன் காரணமாக அவர் மீது குர்பானி வாஜிபாகிறது. இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வியாக, ஒருவர் குர்பானி கொடுக்கின்றார், ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கின்றார். அந்த ஒரு ஆடு ஒரு குடும்பத்திற்கு போதுமானதா என்கின்ற கேள்வி. அதிகமான நபர் இப்படி விளங்கி வைக்கின்றார். ஒரு ஆடு வாங்குகின்றார், அந்த ஆடை குடும்பம் தன்னுடைய கூட்டு குடும்பமாக இருக்கின்றது, அந்த கூட்டு குடும்பத்திற்கு ஒரு ஆடு அறுக்கின்றார்கள், ஒரு ஆடு போதுமானது என்று விளங்கி வைக்கின்றார்கள். கணித்து குறித்தானவர்களே, ஒரு ஆடு என்பது ஒரு நபருக்கு மட்டும்தான். எவர் மீது குர்பானி வாஜிபாகின்றதோ, எவருக்கு குர்பானி வாஜிபாகின்றதோ அவர் மட்டும்தான் அந்த ஆடு போதுமானது. அந்த ஆட்டை அறுக்க வேண்டும். அவர் தன்னுடைய குடும்பத்தில் அத்தா இருக்கின்றார், அத்தா குர்பானி வாஜிபாகின்றார் சொன்னால் அவர் அத்தா தனியாக ஆடு கொடுக்க வேண்டும். அம்மா இருக்கின்றார்கள், அம்மா குர்பானி வாஜிபாய் என்று சொன்னால் அம்மா தனியாக ஆடு கொடுக்க வேண்டும். அதுபோன்று அண்ணன் தம்பி, இது போன்று யாருக்கு குர்பானி வாஜிபாகின்றதோ அவர்கள் தனித்தனியாக தான் ஆடு கொடுக்க வேண்டும். ஒரு ஆட்டை வைத்துக்கொண்டு தன் குடும்பம் போதுமானது என்று சொல்ல முடியாது. அதிகமான நபர்கள் விளங்கி வைத்தது இதுதான். கணியத்து குறித்தானவர்களே, ஒரு ஆடு என்பது ஒரு தனிநபருக்கு மட்டும்தான். அந்த தனிநபர் மட்டும்தான் குர்பானி கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பத்திற்கு தனித்தனியாக தான் குர்பானி கொடுக்க வேண்டும். இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, மற்றவர்கள் குர்பானி கொடுக்கலாமா? இறந்தவர்களுக்கு, தன்னுடைய உடல் பிறந்தவர்கள், அதுபோன்று இறந்தவர்கள் இருப்பார்கள், அவர்கள் குர்பானி கொடுக்கலாமா என்கின்ற கேள்வி. குர்பானி கொடுத்து கொள்ளலாம். முதலாவதாக தன்னுடைய வாஜிபு, தன்னுடைய குர்பானி நிறைவேற்றிய பிறகு, தன்னுடைய கடமையை நிறைவேற்றிய பிறகு மற்றொரு குர்பானி கொடுத்து கொள்ளலாம். அது எத்தனை ஆடு வேணால் கொடுத்து கொள்ளலாம். முதலாவதாக தன்னுடைய குர்பானி, தன்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும். தன்னுடைய கடமையை நிறைவேற்றிய பிறகு தன்னுடைய இறந்த தன்னுடைய குடும்பத்தார்கள் யாரா இறந்திருக்கலாம், அவர்கள் கடமையை நிறைவேற்றலாம், அவர்களுக்கு குர்பானி கொடுக்கலாம். அடுத்ததாக குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் நகமுடி வெட்டி கொள்ளலாமா என்கின்ற ஒரு கேள்வி. கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவர் குர்பானி கொடுக்கின்றார்களோ, யார் இந்த வருடம் குர்பானி கொடுக்கின்ற நியத்து வைக்கின்றார்களோ, குர்பானி கொடுக்கின்றார்களோ, அவர் மாத்திரம் மட்டும்தான் நகமுடியை வெட்டக்கூடாது. எதுவரை என்று சொன்னால் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து அவர் குர்பானி அறுக்கும் வரை, அவர் குர்பானி பிராணியை அறுக்கும் வரை அவர் நகம் இன்னும் முடியை வெட்டக்கூடாது, குறைக்கக்கூடாது.
ஆக மற்றவர்கள், தன் குடும்பத்தார்கள், யார் குர்பானி வாஜிபாகவில்லையோ, கடமையாகவில்லையோ, யார் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் வெட்டி கொள்ளலாம். குர்பானி யார் கொடுப்பேன் என்று கொடுக்கின்றார்களோ, குர்பானி நியத்து வைத்தவர்கள், அவர்கள் மாத்திரம் மட்டும்தான் நகமுடியை வெட்டக்கூடாது. மற்றவர்கள் வெட்டி கொள்ளலாம். ஆக அதே போன்றுதான் கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள், மாட்டையோ இல்லை ஒட்டகத்தையோ கூட்டு குர்பானி கொடுக்கின்றவர்கள், அந்த கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அந்த நேரத்தை அறிய வேண்டும். எதுவரை தன்னுடைய நகத்தை முடியை வெட்டக்கூடாது என்று சொன்னால், தன் குர்பானி, அந்த கூட்டு குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் அவர்கள் அந்த குர்பானி பிராணியை அறுக்கும் வரை அந்த நேரத்தை அறிய வேண்டும். அந்த குர்பானி எப்பொழுது அறுக்கின்றார்களோ அந்த அறுக்கும் வரை அந்த நகத்தையும் முடியும் வெட்டக்கூடாது. குர்பானியுடைய விஷயத்தில் அதிகமாக விளங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அல்லாஹ் நம்முடைய குர்பானியை ஏற்றுக்கொள்வானாக. இன்னும் நம்மளுக்கு அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹில் ஆமான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.